மேபி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக பேசுவார். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அப்படி பேச மாட்டார். அப்படி அந்த மாதிரி பேசினான்னா உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதனால் என்ன சொல்லுவேன்னா, நம்ம எப்போதுமே ஓப்பன் ஹார்டாக இருக்கணும், எப்போதுமே ஓப்பன் மைண்டாக இருக்கணும். தேவன் எது வேணா செய்யலாம். ஏன் அவரை பாக்ஸுக்குள்ளே போடாதீங்க, அவரை அடக்காதீங்க. இப்படி தான் இருக்கணும். அவர் பேசினா நான் அவர் அவர் சத்தத்தை கேட்கணும். மனுஷன் பேசுகிற மாதிரி கேட்டால் தான் நம்புவேன்னா நடக்காது. மேபி நீங்கள் ஆசைப்பட்டால் செய்வார். மேபி எப்பயோ ஒரு தடவை ஆசைப்பட, ஆண்டவரே நீங்கள் பேசுகிற ஆடிபிளாக நான் கேட்கணும், மனுஷன் பேசுகிறது போல் நான் கேட்கணுன்னா மேபி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக பேசுவார். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அப்படி பேச மாட்டார். புரியுதா யானே? அப்படி அந்த மாதிரி பேசினான்னா உங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். Amen? Amen? So நம்ம சுகத்தை விசுவாசத்தினால்தான் பெற முடியும்னு சொல்லி அது உறுதியான காரியம். There is no other method to receive your healing. சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்றதுக்கு விசுவாசம் இல்லாமல் வேற எந்த ஒரு காரியமும் நீங்கள் உபயோகிக்க முடியாது. Amen.